விஜயினுடைய தவெக கட்சியினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு தனி விமானத்தை எடுத்துட்டு சென்னையிலிருந்து டெல்லி போயிருக்கிறார். அந்த விமானத்துல அவர் மட்டும் போகல, அவர் கூட அஞ்சு பேர் போயிருக்கிறாங்க. அந்த அஞ்சு பேர் யார் யாரு அப்படிங்கக்கூடிய ரகசிய தகவல் இப்ப வெளியே வந்திருக்கு. இந்த பட்டியலை எடுத்து படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. பாஜக கட்சியை சார்ந்தவங்களும் அந்த தனி விமானத்தில் ஆதவ் அர்ஜுனாவோடு டெல்லி போயிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம பிரதமருடைய பாதுகாப்பு படையை சார்ந்த ரெண்டு என்எஸ்ஜி அதிகாரிகள், அதாவது கருப்பு பூனைப்படை அதிகாரிகள் ரெண்டு பேர் போயிருக்கிறாங்க. ஏன், எதுக்காக ஆதவ் அர்ஜுனா தனி விமானத்துல டெல்லி போனார்? அவர் கூட போன பாஜக ஆட்கள் யார் யாரு? எதுக்காக பிரதமருடைய பாதுகாப்பு படையை சார்ந்த ரெண்டு பேர் அந்த விமானத்தில் டெல்லி போனார்கள்? இதற்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் சதி என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ரொம்ப பரபரப்பான நியூஸ் என்ன அப்படின்னா, தவெக கட்சியினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர், விஜயினுடைய ஆலோசகர், தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆதவ் அர்ஜுனா வந்து திடீர்னு சென்னையிலிருந்து பிளைட் எடுத்துட்டு டெல்லி போயிருக்கிறார். அவர் இங்கிருந்து கரூர் போய் செத்த மக்களை பார்க்கறதுக்கெல்லாம் அவர் டைம் கிடையாது. நாற்பத்தோரு குடும்பம் இறந்து எழவு வீடா இருக்கு, கண்ணீரும் கம்பளமா இருக்கு, அதை பார்க்கறதுக்கெல்லாம் டைம் இல்லை. டெல்லியில போய் இந்த சூழ்நிலைக்காக அரசியல் பேரம் பண்றதுக்கு தனி விமானத்துல டெல்லி போயிருக்கிறார். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் கூட போனது யார் யார் அப்படிங்கிற பட்டியல் வெளியே வந்துருச்சு. அந்த பிளைட் ஆபரேட்டர் வந்து விஎஸ்ஆர் வெஞ்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கக்கூடிய நிறுவனத்துக்கு சார்ந்த பிளைட்டு. அதுல ஆறு பேர் போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா கூட மகேந்திரன் ஒருத்தர் போயிருக்காரு, உதயகுமார் ஒருத்தர் போயிருக்காரு. இந்த மகேந்திரன் பாத்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய முன்னாள் வேட்பாளர். ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரத்தநாடுல நின்று வெறும் ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு மட்டுமே வாங்கின ஒரு பாஜக கேண்டிடேட். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு என்எஸ்ஜி அதிகாரிகள் போயிருக்கிறாங்க. என்எஸ்ஜி அதிகாரிகளுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ரஷ்பால் சிங், கமல் ஜோஷி. என்எஸ்ஜினா முதல்ல நமக்கு தெளிவா தெரியணும், நேஷனல் செக்யூரிட்டி கார்டு. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, பிரதமருடைய கருப்பு பூனைப்படை, அந்த கருப்பு பூனைப்படையை சார்ந்தவர்கள். இந்தியாவிலேயே என்எஸ்ஜி பாதுகாப்பு அப்படிங்கிறது பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் பாதுகாப்பு அமைச்சர் மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி என்எஸ்ஜி அதிகாரிகள் எல்லாத்துக்கும் பாதுகாப்புல இருந்தாங்க. குறிப்பாக ராகுல் காந்தி, சோனியா காந்தி, இவங்களுக்கு பாதுகாப்பு, அதாவது சோனியா காந்தி குடும்பத்து மொத்தத்துக்கும் பாதுகாப்புல என்எஸ்ஜி அதிகாரிகள் இருந்தாங்க. அவங்களை எல்லாத்தையும் வித்ட்ரா பண்ணிட்டு சிஆர்பிஎஃப் அதிகாரிகளை கொண்ட ஜெட் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா அரசியல் தலைவர்களுக்குமே இந்த என்எஸ்ஜி பாதுகாப்பை வந்து திரும்ப பெற்றுட்டு இந்த சிஆர்பிஎஃப் அதிகாரிகளை கொண்ட ஜெட் பிளஸ் பாதுகாப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. So okay right. இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், உள்துறை அமைச்சர்கள், கவர்னர்கள், ஜனாதிபதிகள் இவங்க எல்லாத்துக்குமே ஜெட் பிளஸ் பாதுகாப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆதவ் அர்ஜுனா, அதாவது விஜயினுடைய தூதுவர், இந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதுக்காக என்எஸ்ஜி கருப்பு பூனப்படையை சார்ந்தவர்களுடைய பாதுகாப்புல சென்னையில இருந்து டெல்லிக்கு போயிருக்கிறார்? இதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய கேள்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மோடி அரசாங்கம் ஒரு தனி சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தினுடைய பேர் என்ன அப்படின்னா, the special protection group amendment bill two thousand nineteen.
அந்த பில்லை எடுத்து படிச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும் இந்த என்எஸ்ஜி படை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானதுங்கிறதுக்கு நான் தெளிவா சொல்றேன் பாருங்க. N S G is a federal contingency world class zero error force. இந்த ஃபோர்ஸ் இறங்கிட்டாங்க அப்படின்னா எந்த தவறுமே நடக்காது. அதாவது எந்தெந்த சூழல் அப்படின்னா ஆன்டி டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ், தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள் வந்துட்டார்கள் அப்படின்னாலும் சரி, தீவிரவாதிகள்ட்ட இருந்து பெரும் தலைவர்களை பாதுகாப்பதற்காகவே இந்த ஆன்டி டெரரிஸ்ட் குறிப்பாக ஜீரோ எரர் ஃபோர்ஸை உருவாக்கி இருக்கிறாங்க இந்த என்எஸ்ஜி. இந்த என்எஸ்ஜியை எதுக்காக விஜயினுடைய பாதுகாப்பு படையில இருக்கணும்? அது மட்டும் இல்லாம இந்த என்எஸ்ஜி அதிகாரிகள் எதுக்காக ஆதவ் அர்ஜுனாவை தனி டெல்லி கூட்டு போகணும்? இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பக்கம் சட்டத்துக்கு புறம்பானது. அது எப்படிப்பா பிரதமர் உள்துறை அமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய என்எஸ்ஜியை நீங்க வந்து ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கக்கூடிய ஒரு தவெக கட்சியினுடைய சாதாரண ஒரு ஆளுக்கு கொடுத்தீங்க? அந்த கேள்வி வருது. அது அந்த பக்கம் ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுல இருந்து நாம பொலிட்டிக்கலா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எவ்வளவு முக்கியமாக டீல் நடக்குதுன்னு பாருங்க. ஒரு உயர்ந்த அதிகாரிகளை, ஒரு பெரிய பாதுகாப்பு அதிகாரிகளை வச்சு விஜயினுடைய ஒரு தூதுவரை அவர் கொடுத்திருக்கக்கூடிய கடிதங்களை எடுத்துக்கிட்டு டெல்லி விரைஞ்சிருக்காங்க. டெல்லியில நடந்துட்டு இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது தமிழ்நாட்டில் கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. அது இறந்துட்டாங்கன்னு கூட சொல்ல முடியாது. விஜயினுடைய அரசியல் மோகத்தால் கொலை செய்யப்பட்டவர்கள். இதை நம்ம சொல்லல, அங்க இருக்கக்கூடிய மக்களே சொல்றாங்க. கடந்த ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா யார் கண்ணுக்குமே படாத ஒரு ரெண்டு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டு வீடியோவை நீங்க எடுத்து பார்த்தாலே தெரியும். அந்த வீடியோல ரெண்டு பேருமே லேடிஸ் தான். ரொம்ப தெளிவா அவங்க பேசுறாங்க. ஒருத்தங்க பிபிசிக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, இன்னொருத்தங்க பாலிமருக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூல அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, விஜய் கரூர் பைபாஸை தாண்டி வந்த உடனே குறிப்பா போலீஸ் குவார்டர்ஸ்ல இருந்து, அந்த போலீஸ் குவார்டர்ஸ்ல இருந்து தான் அவங்க வந்து எங்க போகணும் அப்படின்னா அந்த வேலுச்சாமிபுரத்துக்கு போகணும். அந்த போலீஸ் குவார்டர்ஸ் கிட்ட வரும்போதே உள்ள, அதாவது அவருடைய பஸ்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கதவை முழுக்க ஸ்கிரீனை போட்டு அமைதியா உட்காந்துக்கிட்டார். இவருக்காக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லா ரசிகர்களும் இவர் பஸ் பின்னாடியே போறாங்க. ஏற்கனவே வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் இருந்துச்சு. இந்த கூட்டம் ஒரு பத்தாயிரம் பேர் பின்னாடியே அந்த பஸ் பின்னாடியே போய் அந்த இடத்துக்கு போன உடனேயே மிகப்பெரிய விபத்து நடக்குது. நாற்பத்தோரு பேர் சாகுறாங்க. ஸோ அப்போ அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள்ட்ட எந்திரிச்சு முகத்தை காமிச்சிருந்தாலே போதும், வெளியே வந்து மேலே நின்று இல்லை லைட்டை போட்டு ரசிகர்களை பார்த்து வணக்க வச்சோ டாட்டா காமிச்சோ ஏதோ செஞ்சிருந்தாலே போதும், ரசிகர்கள் பார்த்துட்டு போயிருப்பாங்க, மக்கள் பார்த்துட்டு போயிருப்பாங்க. இவர் கதவை சாத்தி உள்ள உட்கார்ந்ததுனால தான் விஜயை ஒரு தடவையாவது பார்த்துடணும் அப்படின்னு தவெக தொண்டர்களை தாண்டி பொதுமக்கள்லாம் பின்னாடி வந்தாங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி பிபிசி பத்திரிகைக்கு தெளிவாக பேட்டி கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தங்க பாலிமருக்கு இதே கருத்து தான் சொல்லியிருக்காங்க. சாதாரண சின்ன பசங்கப்பா, பொதுமக்கள்லாம் நிற்கிறாங்க, குழந்தைகள்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுருக்கு, விஜயை பார்க்கலான்னு அவ்வளோ ஆசையாக நிற்கிறாங்க. ஆனா விஜய் வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு இந்த க்ரௌடை எல்லாம் என் பின்னாடியே இழுத்துட்டு வந்து நான் அங்கே வந்து வெளியே வருவேன் அப்படின்னு சினிமா பாணியில வேலை பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிற ஆதாரம் வந்திருக்கு. இந்த ரெண்டு பெண்மணிகள் சொல்லக்கூடிய வாக்கு மூலம் இருக்கு பாத்தீங்களா, இதை உறுதிப்படுத்துற மாதிரி தவெக தொண்டரே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுலயே அவர் இதே கருத்தை சொல்றாரு. அவர் வந்து அவருடைய வீடியோவை இப்போ எடுத்துட்டாரு. அந்த வீடியோ இப்போ நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அந்த வீடியோவை எடுத்ததுக்கான காரணம்னா கட்சிக்காரங்க போட்டு மிரட்டியிருக்காங்க. நேத்தே நான் அந்த வீடியோ வச்சு ஒரு சில வீடியோக்கள் வெளியிட்டிருந்தேன். எப்படியெல்லாம் தவெக தொண்டரே உண்மையை அம்பலப்படுத்துறாரு அப்படின்னு சொன்னப்போ அந்த பையனே போனை போட்டு ஆபீஸ்ல தயவு செஞ்சு இந்த வீடியோ எடுத்துருங்கன்னு கெஞ்சுறாரு.
சோ அப்போ வீடியோ ஆதாரங்கள் சிக்கி இருக்கு நிறைய. அதுல குறிப்பாக இந்த பெண்மணிகள் கொடுத்த வாக்குமூலமா இருக்கட்டும், இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில கிடைக்கக்கூடிய தகவல் இருக்கு பாத்தீங்களா. மொதல் நாள் மொதல் ஷோல எப்படி ஒரு ஃபைட் சீனுக்கு பிறகு விஜய் வருவார், அதாவது ஒரு ஃபைட் சீன் ஆரம்பிக்கும் போது விஜய் வருவார், அல்லது ஒரு பாட்டுல வந்து குதிச்சு வந்து விஜய் வருவார், அது மாதிரி அப்படியே இருட்டுக்குள்ளேயே இருந்து திடீர்னு வெளியே வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சைக்கோத்தனம், சினிமா சைக்கோத்தனம் இருக்கு பாத்தீங்களா. அந்த சினிமா சைக்கோத்தனத்தை அவர் அங்க கரூர்ல காமிச்சிருக்கிறாரு. அதனாலதான் நாற்பத்தோரு பேர் செத்தாங்க. செத்தவன் எல்லாருமே கூலி தொழிலாளி, கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடியவன், மிடில் கிளாஸ் கூட கிடையாது, மிடில் கிளாஸை விட லோயர் மிடில் கிளாஸா இருக்கிறான். அவ்வளோ கஷ்டம். அவனே பார்த்தீங்கன்னா பக்கத்து டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து கஷ்டப்பட்டு கரூர்ல இருக்கக்கூடிய கொசோல ஃபேக்டரியிலயோ இல்லை ஏதாவது பனியன் ஃபேக்டரியிலோ வேலை செய்யறதுக்காக வந்திருக்கான். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சனிக்கிழமை அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போலான்னு வரும்போது இந்த கிரௌட்ல மாட்டி சாகுறான். சில பேர் விஜயை பார்த்துட்டு போலான்னு நினைக்கிறான், அவனும் சாகுறான். அது மட்டும் இல்லாம விஜய் பார்க்கறதுக்காகவே வந்திருக்கான், அவனும் சாகுறான். அப்போ சாதாரண ஏழை எளிய மக்கள் செத்து அவங்க வீட்டுல இழவு இருக்கும்போது அந்த வீட்டுக்கு போய் ஆதரவு கூட தெரிவிக்காத இந்த விஜய், இவ்வளவு சைக்கோ மனநிலையில் இருக்கக்கூடிய விஜய் தனக்காக அரசியல் தூது விடுறதுக்கு தனி விமானத்தின் மூலியமாக பாஜகவோடு கைகோர்த்துட்டு டெல்லி போய் உட்கார்ந்திருக்கிறார். அப்ப விஜய் ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப தெளிவாயிட்டார். எந்த விஷயத்துல தெளிவாயிட்டார் அப்படின்னா, நமக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய உறவை இப்போது வெளிப்படையாக காமித்து விடலாம் என்கின்ற இடத்துக்கு வந்துட்டார். ஏற்கனவே பாஜகவோட அவருக்கு உறவு இருக்கு. அவர் பெரியார் போட்டோ வச்சிருக்கிறாரு, அம்பேத்கர் போட்டோ வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காகலாம் அவர் பெரியாரிஸ்டும் கிடையாது, அம்பேத்கரிஸ்டும் கிடையாது. அவர் முழுக்க முழுக்க ஒரு சங்கி. அந்த சங்கியினுடைய உண்மையான முகம் இன்னைக்கு டெல்லியில கொண்டு ஆதவ் அர்ஜுனா கொடுக்கக்கூடிய கடிதங்கள், அங்க போய் நடக்கக்கூடிய பேரங்கள், அங்க நடக்கக்கூடிய அரசியல் கூட்டணிகள்லயே எல்லாம் தெரிஞ்சிடும். இது குறித்து அண்ணன் திருமா அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். ஆர் எஸ் எஸ் அஜெண்டால விஜய் உள்ள வந்துட்டாரு அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. ஆர் எஸ் எஸ் அஜெண்டா என்ன? தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு குழப்பத்தை விளைவிச்சு இருக்கிற திராவிட இயக்க ஆட்சியை, திராவிட இயக்க சிந்தனையை ஒட்டுமொத்தமாக அழித்துவிட்டு வெறும் சாதிய மனநிலை மட்டுமே கொண்ட சனாதன வைதீக மரபினுடைய வெறி கொண்ட ஆட்சியை கொண்டு வருவதற்கான எல்லா வேலையும் முயற்சி தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்காங்க. ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கு. அதிமுக வச்சு ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்ப அதிமுக வந்து ஒண்ணு இல்லாத உடஞ்சு போன வண்டியா நிக்குது. எப்படியாவது அதிமுகக்குள்ள இந்த தாவேக்காவினுடைய தொண்டர்களை கொண்டு வந்து பாஜக எல்லாத்தையும் ஒண்ணு நினைச்சு எலெக்ஷன் நிக்க வச்சு பெரிய வெற்றியை பார்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அந்த வெற்றிக்கு பிறகு விஜயும் ஒண்ணு இல்லாம பண்ணி, எடப்பாடி ஒண்ணு இல்லாம பண்ணி, மொத்தமா அந்த கிரௌட நாம கைப்பற்றிடணும் அப்படிங்கக்கூடிய பகல் கனவை காண்டு கொண்டிருக்குது ஆர் எஸ் எஸ். அதுக்கு விஜயை நேரடியாகவே வந்து பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயும் பாத்தீங்கன்னா நேரடியாகவே சரண்டர் ஆயிட்டார். ஐயா, நாற்பத்தோரு பேர்த்த கொன்னது நம்ம தான், வேற வழியே இல்லை, என்னை காப்பாத்திருங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா கடந்த ரெண்டு நாளா தமிழ்நாடு அரசாங்கம் விஜயினுடைய பஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த பஸ்ஸுக்கு உள்ள இருக்கக்கூடிய கேமராக்கள், வீடியோக்கள், அவர் இந்த சாவுக்கு பிறகு பஸ்ல தான் டிராவல் பண்ணாரு, அதுல என்னென்னலாம் பேசினாரு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் வீடியோக்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோக்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கலாம். அந்த வீடியோக்கள் எல்லாம் வெளியே வந்துச்சு அப்படின்னா மொத்தமா விஜயுடைய வாழ்க்கை முடிஞ்சுது.
முதல்ல விஜய் பஸ்ஸில் வெளியே கேமரா இருக்கு, விஜய் பஸ்ஸுக்குள்ள கேமரா இருக்கு, உள்ள என்னென்ன பேசுனாங்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக போலீஸ் நேற்று எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அங்க பல தள்ளுமுள்ளுகள் நடந்திருக்கு. இதை எடுத்து போலீஸ் ஆய்வு பண்ணா விஜய் மீது வழக்கு பதியப்படும். ஏ ஒன் குற்றவாளி இந்த விஜய் தான். எனவே இந்த விஜய் கைது செய்யப்படுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறதுனால தான் ஆதவ் அர்ஜுனா தெரிச்சு டெல்லிக்கு ஓடி இருக்கிறான். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி இதுக்காக தாண்டா நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வாங்கடா வாங்கடா அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவங்களை முன்னாடி சைக்கிள்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பெரும் என்எஸ்ஜி பாதுகாப்பு படையோடு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இந்த சங்கி கூட்டம், அதாவது தவெக விஜயினுடைய கூட்டத்தை வைத்து ஒரு கலவரத்தை பண்ணி எப்படியாவது தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய ஆதாரமா இருக்கட்டும், இது மாதிரி பல பெண்கள் பல பத்திரிகைகள் கொடுத்திருக்கக்கூடிய வீடியோ ஆதாரங்களா இருக்கட்டும், இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய வீடியோ ஆதாரங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு கண்டிப்பாக விஜயை கைது பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. திமுக அதற்கான வேலையை துவங்கி விட்டார்கள்.